வணக்கம் நண்பர்களே. கள்வனின் காதலியில் முந்தைய பதிவில் கல்யாணி கோபித்துக் கொண்டு சென்றால் முத்தையன் கோவில் திண்ணையில் வந்து அமர்ந்து கொண்டான். அதைத் தொடர்ந்து இன்று அத்தியாயம் 4 பார்க்கலாம். முத்தையன் அபிராமியுடனும் துரதிருஷ்டத்துடனும் கூட பிறந்தவன். அவனுடைய தகப்பனாருக்கு பூர்வீகம் பூங்குளம்தான். ஆனால் அவர் இங்கிலீஷ் படித்து உத்தியோக வாழ்க்கையில் ஈடுபட்டவர். ரெவன்யூ இலாக்காவில் தாலுகா ஆபீஸில் குமாஸ்தாவாக ஆரம்பித்து படிப்படியாக மேலேறி டெபுட்டி கலெக்டர் ஆபீஸில் தலைமை குமாஸ்தாவாக வேலை பார்த்து கொண்டிருந்த சமயம் யாரும் எதிர்பாராதபடி அவருக்கு மரணம் சம்பவித்தது. அப்போது முத்தையன் ஹை ஸ்கூலில் 3வது பாரத்தில் படித்துக் கொண்டிருந்தான். அபிராமி 7 வயது குழந்தை. அவர்களுடைய தாயார் தன் கணவன் இறந்ததும் குழந்தைகளை அழைத்து கொண்டு பூங்குளத்துக்கு வந்து சேர்ந்தார். பூங்குளத்தில் அவர்களுக்கு பூர்வீகமாக 10 ஏக்கர் நன்சை நிலம் இருந்தது. ஆகையால் இந்த சின்ன குடும்பம் சாப்பாட்டுக்கு துணிக்கு கஷ்டப்படாமல் சௌக்கியமாக வாழ்க்கை நடத்தியிருக்கலாம். ஆனால் முத்தையனுடன் கூட பிறந்த துரதிருஷ்டம் இங்கேயும் அவர்களை விடவில்லை. அவர்கள் ஊருக்கு வந்த மறு வருஷத்தில் கொள்ளிடத்தில் பெருவெள்ளம் வந்து உடைப்பு எடுத்தது. அந்த உடைப்பினால் பூங்குளத்தின் சுற்றுவட்டத்தில் பலருடைய நிலங்களில் வண்டல் தங்கி அவை மிகவும் செழிப்பாகி விட்டன. வேறு சிலருடைய நிலங்களில் மணல் அடித்து அவை சாகுபடிக்கு லாயக்கற்று போயின. முத்தையனுடைய நிலங்களுக்கு பின் சொன்ன கதிதான் நேர்ந்தது. 2 போகம் சாகுபடியாக மாவுக்கு 20 காலம் கொண்டு முதல் ஆகி கொண்டிருந்த முதல் தரமான அவனுடைய நிலம் முழுவதும் மண்மேடிட்டு போயிற்று. ஆகவே அந்த குடும்பம் ஆதரவற்ற நிலைமை அடைந்தது. ஏற்கனவே முத்தையனுடைய தகப்பனார் உத்தியோகம் பார்த்த காலத்தில் பூங்குளத்தில் இருந்த அவருடைய சொந்தக்காரர்களுக்கு அவர் மேல் கொஞ்சம் பொறாமை இருந்தது. முத்தையன் கொஞ்சம் துடுக்கான சுபாவம் உள்ளவனாய் இருந்தபடியால் அவன் பேரிலும் அந்த ஊர்க்காரர்களுக்கு நல்ல அபிப்பிராயம் இல்லை. எனவே அவனுக்கு கஷ்டம் வந்த காலத்தில் யாரும் அவன் மேல் அனுதாபப்படவில்லை. அவனுடைய திமிருக்கு நன்றாய் வேண்டும் என்று தான் நினைத்தார்கள். மேலும் கிராமங்களில் யாருக்கு யார் ஒத்தாசை செய்ய முடியும்? அப்போது நெல் விலை மளமளவென்று இறங்கிக் கொண்டிருந்த காலம். ஆகவே அவர்கள் வாழ்க்கை நடத்துவதே கஷ்டமாய் இருந்த போது மற்றவர்களுக்கு எப்படி உதவி செய்வது? சுமார் 2 வருஷ காலம் மணலடித்த பூமியை கட்டிக்கொண்டு மாரடித்தான் முத்தையன். அது ஒன்றும் பிரயோஜனப்படாமல் போகவே மறுபடியும் பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து படித்து பாஸ் பண்ணி உத்தியோகம் பார்க்க வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு உண்டாயிற்று. அவனுடைய தாயார் வைத்திருந்த இரண்டொரு நகைகளுக்கு இதனால் சனியன் பிடித்தது. அவற்றை விற்று வந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போய் ஹைஸ்கூலில் பழையபடி 3வது பாரத்தில் சேர்ந்தான். வருஷ கடைசியில் அவனுக்கு பரீட்சை தேரவில்லை. இதில் வியப்பொன்றும் கிடையாது. வாழ்க்கையில் அடிபட்டு முதிர்ச்சியடைந்த அவனுடைய மனது பள்ளிக்கூடத்து பாடங்களில் கவனம் செலுத்த மறுத்துவிட்டது. அவ்வருஷம் பள்ளிக்கூடத்தில் படித்தபோது பெரிய மனுஷர்கள் பிள்ளைகளுடன் சிலருடன் அவனுக்கு சிநேகம் ஆகியிருந்தது. இதன் பலனாக அவன் மோட்டார் வண்டி ஓட்டுவதற்கு கற்றுக்கொண்டிருந்தான். பரீட்சை தேராமல் போகவே அவன் படிப்பை விட்டுவிட்டு ஒரு பெரிய மிராசுதாரரிடம் மோட்டார் டிரைவராக அமர்ந்தான். அந்த காலத்தில் மிராசுதாரர்கள் வாங்கிய மோட்டார்களை எப்படி கையை விட்டு கழிப்பது என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தார்கள். எனவே அவன் டிரைவராக போய் 6 மாதத்திற்கு மேல் யாரும் வண்டி வைத்துக் கொண்டிருக்கவில்லை. கடைசியாக அவன் டிரைவராக இருந்த ஒரு பெரிய மனுஷரிடம் பலத்த சண்டை போட்டுக்கொண்டு இனிமேல் ஒருவரிடம் சம்பளத்துக்கு டிரைவராய் இருப்பதில்லை என்று சபதம் எடுத்துக்கொண்டு கிராமத்திற்கு திரும்பினான். ஒன்றுக்கு பின் ஒன்றாக வந்த துன்பங்களால் மனமிடிந்து போயிருந்த முத்தையனுடைய தாயார் அவன் ஊருக்கு திரும்பி வந்த சில நாட்களையெல்லாம் பிள்ளையையும் பெண்ணையும் உலகில் தன்னந்தனியாக விட்டுவிட்டு காலஞ்சென்றார். இரண்டாவது தடவை முத்தையன் ஹைஸ்கூலில் சேர்ந்து படிக்கப் போனான் என்று சொன்னோமே அல்லவா? அதற்கு அவனுக்கு தூண்டுகோலாய் இருந்த மற்றொரு காரணமும் உண்டு. அந்த காரணம் கல்யாணிதான். கொள்ளிடத்தில் உடைப்பு எடுத்த வருஷத்தில் அவன் ஒரு நாள் வண்டி மாட்டுக்கு நல்ல தார்குச்சி சம்பாதிப்பதற்காக படுகை காட்டில் புகுந்து போய்க் கொண்டிருந்தான். அப்போது திடீரென்று ஐயோ ஐயோ என்று ஒரு சிறு பெண்ணின் குரல் கேட்கவே அந்த திசையை நோக்கி விரைந்து ஓடினான். முன் அத்தியாயத்தில் நாம் பார்த்த பாழடைந்த கோவிலை அடைந்தான். அங்கே ஆச்சரியத்தையும் திகிலையும் ஒருங்கே அளித்த ஒரு காட்சியை கண்டான். நாவல் மரத்தின் கிளைகளில் ஒன்றில் கல்யாணி உட்கார்ந்திருந்தாள். அந்த கிளைக்கு நேர் கீழே பாழும் கோவில் மண்டபத்தின் மீது ஒரு பெரிய குரங்கு உட்கார்ந்திருந்தது. அது கல்யாணி இருந்த கிளையின் மேல் தாவுவதற்கு எத்தனம் செய்து கொண்டிருந்தது. முத்தையன் ஒரு பெரிய அதட்டல் போட்டான். குரங்கு அவனை பார்த்து உர் என்று பல்லை காட்டி உருமிவிட்டு காட்டில் ஓடிப்போய் மறைந்தது. மரக்கிளையின் மேலிருந்த கல்யாணியை பார்த்து மிகவும் கடுமையான குரலில் இங்கே இறங்கி வா என்றான் முத்தையன். கல்யாணி கலகலவென ஒரு சிரிப்பு சிரித்துவிட்டு சாவதானமாய் நாவல் பழம் பறிக்கத் தொடங்கினாள். அப்போது அவளுக்கு 13-14 வயது இருக்கும். முத்தையன் கோபத்துடன் ரொம்பவும் அதட்டி மிரட்டி பிறகுதான் கல்யாணி இறங்கி வந்தாள். அவன் அவளுடைய மென்மையான காதை பிடித்து லேசாக நிமிண்டிக் கொண்டே, இனிமேல் இங்கெல்லாம் வராதே வராதே என்றான். இந்த காடு என்ன உங்கள் பாட்டனார் சொத்தா? இங்கே வராதே என்று சொல்ல நீ யார் என்றாள் கல்யாணி. அதெல்லாம் சரிப்படாது, இனிமேல் இங்கெல்லாம் வருவதில்லை என்று சொன்னால்தான் விடுவேன் என்று முத்தையன் கூறி காதை நிமிண்டு கொண்டே இருந்தான். அடாடா, ஒரு குரங்கினிடமிருந்து தப்பித்து இன்னொரு குரங்கினிடம் அல்லவா அகப்பட்டு கொண்டேன் என்றாள் கல்யாணி. அவ்வளவுதான். முத்தையன் குபீர் என்று சிரித்து விட்டான். கல்யாணியும் சேர்ந்து சிரித்தாள். இரண்டு பேருடைய சிரிப்பும் சேர்ந்து அந்த நிசப்தமான காட்டில் எதிரொலி செய்தன. இதற்கு முன்னால் முத்தையன் கல்யாணியை பார்த்தது உண்டு, பேசியதும் உண்டு. ஆனால் இன்று அவளுடைய தோற்றத்திலும் பேச்சிலும் அவன் என்னவோ புதுமை கண்டான். அவனுடைய இருதயத்தை பறிகொடுத்தான். நாளுக்கு நாள் அவர்களுடைய சிநேகம் வளர்ந்து வந்தது. கல்யாணியை கல்யாணம் செய்து கொண்டால் என்று வாழ்க்கையில் தனக்கு நிம்மதி இராது என்பதை அவன் உணர்ந்தான். ஆனால் அவள் சொத்துக்காரி, தானும் ஒன்றும் இல்லாதவன். இதையெல்லாம் உத்தேசித்து அவளை கல்யாணம் செய்து கொள்ள தகுதி பெறும் பொருட்டே அவன் மறுபடியும் படிக்கச் சென்றது. நன்றாக படித்து பெரிய உத்தியோகத்திற்கு வந்துவிட்டால் கல்யாணியை தனக்கு கொடுக்க மறுக்க மாட்டார்கள் அல்லவா? ஆனால் அதிர்ஷ்டம் அவன் பக்கத்தில் இருக்கவில்லை. ஐயோ, அந்த நாசமாய் போன இங்கிலீஷ் பரீட்சையில் 4 மார்க் மட்டும் குறைந்து போயிருந்ததால் கல்யாணி கோபமாய் திரும்பி கூட பார்க்காமல் சென்ற பிறகு திரும்பி வந்து அந்த கோயில் திண்ணையில் உட்கார்ந்து முத்தையனுக்கு அதே இடத்தில் முதன் முதலில் தான் கல்யாணியை சந்தித்த போது நடந்ததையெல்லாம் ஞாபகத்துக்கு வந்தது. முகத்தை கையால் மறைத்து கொண்டு விம்மி அழுதான். அந்த விம்மலுக்கு எதிரொலி போல் காட்டிலே போய்க் கொண்டிருந்த கல்யாணியின் தேம்பும் குரலும் கேட்டது.